நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் Radio Hits Round நடக்குது. இதற்கு 80s மற்றும் 90ஸ்ல கொடிகட்டி பறந்த பிரபலமான ஹீரோயினான நடிகை Kushboo அவர்கள் சிறப்பு விருந்தினரா வந்து கலந்துக்கிறாங்க. கூடவே இதுல இதற்கு முன்னாடி நடந்த Super Singer சீசனுடைய போட்டியாளர்கள் டைட்டில் வின்னர்களான மூக்குத்தி முருகன், அரவிந்த் ஆகாஷ், பிரியங்கா, அஜய் கிருஷ்ணா மற்றும் கௌதம்னு பலரும் சிறப்பு விருந்தினர்களா வந்து கலந்துக்கிறாங்க. இந்த காம்படிட்டிவ் ரவுண்டுக்கு நம்ம Super Singer Season 10 போட்டியாளர்கள் எல்லாருமே மற்ற சீசன் சீனியர்ஸ் போட்டியாளர்களோடு சேர்ந்து 80s மற்றும் 90ஸ்ல வெளிவந்த எவர்கிரீன் ரேடியோ ஹிட்ஸ் பாடல்களை எடுத்த செம்ம சூப்பரா பாடி அசத்தி ஒட்டுமொத்த அரங்கத்தை தெறிக்க விட்டுருக்காங்க. இதுல இருக்க எல்லா திறமையான போட்டியாளர்களும் தங்களால முடிஞ்ச அளவுக்கு எஃபர்ட்டை போட்டு இந்த ரேடியோ ஹிட்ஸ் ரவுண்ட்ல என்னதான் அற்புதமா பாடி அசத்தி இருந்தாலும் அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ்ல சில ஃபிளாஸும் குறைகளும் இருந்த காரணத்தினால இதுல இருந்த சில போட்டியாளர்கள் இந்த வார எலிமினேஷனுக்காக டேஞ்சர் ஜோனுக்கு அனுப்பப்பட்டிருந்தாங்க. அதுவும் அதுல சில போட்டியாளர்கள் இது வரைக்கும் நடந்த காம்படிட்டிவ் ரவுண்ட் எல்லாத்துலயுமே அற்புதமா பாடி பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டு வாங்கின திறமையான போட்டியாளர்களும் இருந்தாங்க. இந்த வாரம் நடிகை Kushboo அவர்கள் சிறப்பு விருந்தினரா வந்து கலந்துகிட்ட ரேடியோ ஹிட்ஸ் ரவுண்ட்ல இதுல இருந்த 14 திறமையான போட்டியாளர்கள் அற்புதமான பாடல்களை பாடி அசத்தி இருந்ததுல கிட்டத்தட்ட 10 போட்டியாளர்கள் கொடுத்த அற்புதமான பெர்ஃபார்மன்ஸ்னால அவங்க எல்லாருமே கோல்டன் ஷவர் வாங்கியிருந்தாங்க. இதுல இருந்த மீதி 4 திறமையான போட்டியாளர்கள் தான் இந்த வாரம் டேஞ்சர் ஜோனுக்கே கன்சிடர் செய்யப்பட்டாங்க. அதுல இருந்து ரொம்பவே ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்த தனித்துவம் வாய்ந்த ஒரு திறமையான போட்டியாளர் தான் இந்த வாரம் எலிமினேட் ஆகி ஷோவை விட்டு வெளியே போயிருக்காரு. அந்த வகையில இந்த சீசன் 10 பொறுத்த வரைக்கும் நல்ல மியூசிக்கல் நாலேஜோட ஒவ்வொரு வாரமும் அற்புதமா பாடி நிறைய முறை பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டு வாங்கின ஸ்ருதி அவர்கள் அதன் பிறகு வேறொரு மாநிலத்திலிருந்து வந்து இந்த சீசன் 10ல ஒவ்வொரு வாரமும் சூப்பரா பாடி அசத்தி மக்களை பெரிய அளவில் கவர்ந்த இந்த திறமையான போட்டியாளரான Thanseera, அதை தொடர்ந்து ரொம்பவே ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் ஒவ்வொரு வாரமும் தன்னுடைய சொந்த கானா பாடல்களை எடுத்து அதை அற்புதமா பாடி அசத்தின கானா சேட்டு, கடைசியா இந்த சீசன் 10ல நிறைய அற்புதமான பாடல்களை பாடி சூப்பரா பெர்ஃபார்ம் பண்ணி அசத்தின NRK Arun, இவங்க எல்லாரும் தான் டேஞ்சர் ஜோனுக்கு அனுப்பப்பட்டிருந்தாங்க. இந்த டேஞ்சர் ஜோன்ல இருந்த 4 திறமையான போட்டியாளர்கள்ல அவங்க முன்னாடி எடுத்த மார்க்கெல்லாம் கம்பேர் பண்ணி இதுல முதல்ல ஸ்ருதி, அடுத்து Thanseera, அதை தொடர்ந்து NRK Arun save செய்யப்பட்டாங்க. இதுல மீதி இருந்த ஏழை திறமைசாலி போட்டியாளரான கானா சேட் அவர்கள் இந்த வாரம் எலிமினேட் ஆகி இந்த ஷோவை விட்டு வெளியே போயிருக்காரு. இவங்க எல்லாரும் இந்த ஷோ விட்டு எலிமினேட் ஆனாலும் வாழ்க்கையில இன்னும் நிறைய வாய்ப்புகள் பெற்று வெற்றி பெறதுக்காக எங்களுடைய Tamil Fun Express சார்பில் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இப்ப இதுல இருக்க திறமையான போட்டியாளர்கள்ல உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சவங்க யாருன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.